என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மே பதினான்காம் தேதி இன்றைய தியானத்தின் தலைப்பு மனதை இரக்கமற்றதாக்கி. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆமோஸ் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினைந்து வரையுள்ள வசனங்கள். தன் மூர்க்கத்தை நித்திய காலமாக வைத்திருக்கிறானே. ஆமோஸ் ஒன்று பதினொன்று. தீரு. தீரு மக்கள் தாங்கள் செய்த உடன்படிக்கையை மீறிவிட்டார்கள். சிறைப்பட்ட மக்களை ஏதோமியரிடம் ஒப்படைத்து விட்டனர். முன் செய்தது போலவே கர்த்தர் தீருவின் அரண்மனைகளைப் பட்சிக்கும் வண்ணம் தீக்கொளுத்துவேன் என்று சூளுரைக்கிறார். ஏதோம். ஏதோம் என்ற இடத்துக்கு சொந்தக்காரர்களான ஏதோமியர் இஸ்ரவேலருக்கு சொந்தக்காரர். இஸ்ரவேல் என்னும் யாக்கோபும் ஏதோமியரின் முதல் மனிதனான ஏசாவும் சகோதரர் அல்லவா? ஏதோமியர் இஸ்ரவேலரைச் சகோதரராக நினைத்து அன்பு கூற வேண்டியதாக இருக்க தங்கள் மனதில் உள்ள இரக்கத்தை துடைத்து விட்டனர். இஸ்ரவேலரை பீறி போட்டனர். மூர்க்கமெனும் பெருங்கோபத்தை நிரந்தரமாக தங்களுக்குள் பூட்டி வைத்து புகைந்து கொண்டிருக்கின்றனர். இவர்களுக்கும் கர்த்தர் அதே தண்டனையை கொடுக்கிறார். அம்மோன். இது இஸ்ரவேலை அடுத்துள்ள நாடு. இவர்கள் தங்கள் எதிரிகளை தாக்குவதில் மிகவும் கொடூரமாக நடந்து கொண்டனர். கீலேயாத்திலுள்ள கர்ப்பிணிகளை கீறி போட்டனர். அதை கற்பனை செய்து பார்க்கவே மனம் பதறுகிறது அல்லவா? எனவே இவர்களது அரண்மனையும் பட்சிக்கப்படும். மன்னனும் அதிபதிகளும் சிறைப்பிடிக்கப்பட்டு போவார்கள். மோவாப். மோவாபியர் இஸ்ரவேலுக்கு விரோதமாக அல்லாமல் அவர்களுடைய எதிரிகளான ஏதோமியருக்கு விரோதமாக போரிட்டனர். அதிலும் அம்மோன் புத்திரர் செய்ததை விட அதிகமாக மோவாபியர் கொடூரமாக நடந்து கொண்டனர். ஏதோம் ராஜாவின் சடலத்தை இழிவுபடுத்தும் வகையில் நடந்து கொண்டனர். இங்கு நாம் கவனிக்க வேண்டியது ஒன்றுண்டு. அநேக கிறிஸ்தவர்கள் இஸ்ரவேலர் இறைவனின் சொந்த ஜனம், எனவே அவர்களை மட்டும் அன்போடு நடத்துவார், மற்றவர்களை அவர் நேசிக்காததால் தண்டிப்பார் என்று கருதிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்லவே. இதை திருமறையில் பல இடங்களில் நாம் அறிய முடியும். திருமறை பெரும்பாலும் இஸ்ரவேலரால் எழுதப்பட்டதாயினும் யோனா போன்ற சில நூல்களில் அவர் வெளிப்படையாகவே பிற இனத்தவரை நேசித்ததையும் மன்னித்ததையும் காணலாம். அதுபோலவே இங்கு ஏதோமியர் இஸ்ரவேலரின் எதிரிகள் என்ற போதிலும் ஏதோமியருக்கு இழிவுகளையும் இடுக்கண்களையும் செய்த மோவாபியருக்கும் கடுந்தண்டனை அளிக்கிறார். தன் மூர்க்கத்தை நித்திய காலமாக வைத்திருக்கிறானே என்று பிறர் நமக்குச் செய்த தீங்குகளினிமித்தம் நமக்குள் கோபம் எழலாம்.
அதை மாற்றுவதும் மறப்பதும்தான் மனிதத்தன்மை. மறக்காமல் நித்திய காலமாக கோபம் பேணுவது கர்த்தருக்கு பிரியமான காரியமன்று. தேவாதி தேவன் மகா நீதிபரர், பட்சபாதமில்லாத பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். தேவாதி தேவன் மகா நீதிபரர், பட்சபாதமில்லாத பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். ஜெபம். தேவனே, நீர் பட்சபாதமற்றவர் என்பதால் உம்மை போற்றுகிறேன், புகழுகிறேன். ஆமென்.